ஓம் குருப்பியோம் நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஆஹ் இந்த இருபதாவது குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகிகள் நடத்தும் ஆஹ் கருத்தரங்கத்திற்கு ஆஹ் பேச அழைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து ஷார்ட்டாக தான் கொஞ்சமாக தான் பேசலான் இருக்கேன். ஆஹ் இன்னைக்கு வந்து பொதுவாக வந்து காலச்சக்கரத்துல வந்து ஆஹ் காலச்சக்கரம் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கும்போது ஒண்ணுங்கிறது வந்து நம்ம, அஞ்சுங்கிறது வந்து நம்ம குலதெய்வம், ஒம்பது அப்படிங்கிறது வந்து நம்ம இஷ்ட தெய்வமா வந்து நம்ம எடுக்கிறோம். ஒண்ணு நமக்கு பாக்கியம் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம நம்ம ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை வந்து நம்ம ஒன்னாம் பாவமா எடுக்கிறோம். அஞ்சாம் பாவம் வந்து அவனுடைய குழந்தை, அவனுடைய பூர்வீகம், ஆஹ் அந்த மாதிரி நாம எடுக்கிறோம். அஞ்சுல வந்து நம்ம குலதெய்வத்தையும் நாம எடுத்துக்கிறோம். அதனுடைய பாக்கியம் அருள் நமக்கு இருந்தா மட்டுமே நமக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகும். ஒன்பது இஷ்ட தெய்வ வழிபாடு, நம்மளா தேடிக்கிற ஒரு இஷ்ட தெய்வம், நம்மளுடைய பெற்றோர், இந்த மாதிரி வந்து நம்ம ஒன்பதாம் இடம் பாக்கியம். அந்த பாக்கியத்தை வந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம பாக்கியத்தை வந்து இயக்கும் போது நமக்கு அது மிகச்சிறந்த பா அளவுல நமக்கு நல்லா வேலை செய்யும். அந்த மாதிரி வந்து நமக்கு இருக்கும். அடுத்து வந்து இப்போ இதுல வந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பது இணைக்கக்கூடிய நட்சத்திரங்கள். ஒண்ணு அப்படின்னம்னா அஸ்வினி ஒன்னாம் பாதம். அந்த அஸ்வினி ஒன்னாம் பாதம் அப்படிங்கிறதும் அஞ்சுல வந்து ஆஹ் கடகத்துல முடியும் ஆயி இதுல வந்து எப்படி எடுத்துக்கிறோம்னா அஸ்வினி ஒன்னாம் பாதமும் மீனத்துல வந்து முடியும் ரேவதி நாலாம் பாதமும் சேர்ந்தது வந்து நம்ம கண்டாந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல வந்து ஆஹ் புதனோட நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரமும் நமக்கு அது கிடைக்குது. அஸ்வினி ஒண்ணு, ரேவதி நாலு. அந்த சந்திப்பு சந்திக்கிற வேலையில வந்து நமக்கு கிடைக்கிறது வந்து நம்ம கண்டாந்த நட்சத்திரமா நம்ம சொல்றோம். அதாவது நீர் ராசியும் நெருப்பு ராசியும் கடைசியா இன முடிஞ்சு இணையும் நேரத்தை வந்து நம்ம அந்த நேரமா எடுத்துக்கிறோம். அதுல வந்து அடுத்து வந்து ஆயில்ய நாலாம் பாதமும் மக ஒண்ணுமே, அதாவது அஹ் புதனும் கேதுவும், புதனும் கேது இணையிற இடம் கண்டாந்த நாளிகை, கண்டாந்த நட்சத்திரம் அப்படின்னு வந்து நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி விருச்சிகத்துல வந்து அஹ் கேட்டை நாலாம் பாதமும் மா மூல ஒன்னாம் பாதமும் வந்து இணையும் நேரம். அந்த இணையிற நேரம் வந்து நமக்கு கண்டா கண்டாந்த நட்சத்திரமா நம்ம எடுத்துருவோம். அஸ்வினி ஆஹ் ரேவதி நாலு, ஆயில்யம் மக ஆயில்ய நாலு மக ஒண்ணு. இங்க வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா கேட்டை நாலு மூலம் ஒண்ணு. இந்த புதன் கேது நட்சத்திரங்கள் வந்து ஆகா நம்ம பொதுவாகவே வந்து பகை ரஜ்ஜுல வந்து எடுக்கும்போது பகை நட்சத்திரமா எடுக்கக்கூடாது அப்படின்னு வரும். இதுல வந்து கடாத நட்சத்திரங்களா வருது. இப்படி வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னமோ நட்சத்திர சந்தியில நட்சத்திர சந்தி பிளஸ் கண்டாந்த நாளிகையில ஒரு லக்னமோ உளுந்தா அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து எதையும் அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்காது. இது வந்து குழந்தைங்களா இருக்கும்போது பெற்றோர்களுக்கு வந்து ரொம்ப சிரமத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது. இது வந்து இந்த நேரத்துல வந்து நம்ம இப்படி வரு அஹ் இப்படி வர்ற சந்திப்புல வந்து பிறக்கிறவங்க வந்து அனுபவிக்க முடியுதா அப்படி அந்த லக்னம் உழுகுது, நட்சத்திரம் உழுகுது, அந்த ஜாதகருக்கு வந்து அதனுடைய பலன் எல்லாம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப தான் கஷ்டமா தான் கிடைக்கும். அந்த ஜாதகம் வந்து அதுலயும் உஷ்ணக்கடிகை, விசக்கடிகை, கண்டாந்தம் போன்ற நேரத்துல உளுந்துருச்சு அப்படின்னம்னா அவங்க பல துன்பங்களை அனுபவிக்க நேருகிறது. இதனால வந்து நம்ம அவங்களுக்கு வந்து இப்படி வந்துருச்சு, ஒரு ஜாதகர் பிறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில வழிபாடு முறைகள் இருக்குது. அதை வந்து நம்ம பார்க்கும்போது வந்து அஹ் என்னென்ன மாதிரி கோயில்கள் சொல்லலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். இதுல வந்து இந்த ஆறு பாதத்துக்கும் ஆறு கோயில் இருக்குது. அதுல வந்து நாம ஓ என்னென்ன கோயில் அப்படின்னு எடுக்கிறோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அப்படின்னு வந்தோம்னா பெண்ணாடத்துல இருக்கிற ஸ்ரீ பிரகல காளேஸ்வரர் கோயில்ல வந்து இவங்க வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அதனுடைய தோஷ குறைபாடுகள் குறையும். மக நட்சத்திரத்துல பிறந்தாங்க அப்படின்னா திண்டுக்கல் நத்தம் ஒடுக்கத்துல இருக்கிற தவசி மேடை மகாலிங்கேஸ்வரர் கோயில் எடுத்தாங்க அப்படி அதுல போய் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். இதுல வந்து மூல ஒன்னாம் பாதம் வந்துருச்சு அப்படின்னம்னா சுவாமிமலை சுப்பிரமணிய சுவாமி நம்ம வந்து வழிபாடு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அவரு அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் குறையும். இதுல வந்து ஆயிலிய நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னம்னா காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஏன்னா புதனோட நட்சத்திரம் அப்படிங்கிறனால காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாளோட வழிபாட நிவர்த்திகள் நம்ம எடுத்துட்டோம்னா குறையறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதுல வந்து கேட்டை நாலு எடுத்துட்டோம்னா மதுராந்தகத்துல இருக்கிற ஸ்ரீ ஏரி காத்த ராமர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அதை வந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னம்னா நமக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ரேவதி நாலு எடுத்துட்டோம்னா ராமநாதபுரத்துல இருக்கிற ஸ்ரீ தேவி பட்டணம் கடலை அடைத்த பெருமாள் தேவிப்பட்டணத்துல போய் அஹ் வழிபாடு பண்ணோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து குறையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கண்டாந்த நட்சத்திர நேரங்கள்ல பிறந்தவங்க, இப்படி வ லக்னம் உளுந்தவங்க, ராசி உளுந்தவங்க வந்து இந்த மாதிரி கோயில் வழிபாடுகள் எடுத்து அவங்க வந்து இந்த வழிபாடு விஷயங்களை வந்து செஞ்சுக்கலாங்க. இதை செய்யும் போது நல்ல பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் இதுல வந்து ஆஹ் இதுல வந்து நான் பிரிவு வந்து ரெண்டு மூணு பிரிவா இருக்கு. இதை வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னம்னா, ஒண்ணு வந்து ஒண்ணு ஜனன நிகழ்ந்தது பகல் பொழுது என்ன, அதை வந்து பித்ரி கண்டாந்தம்ங்கிறோம் சொல்றோம். இரவுல இரவுல நடந்துச்சு அப்படின்னா மாத்ரி கண்டாந்தம் அப்படின்னு சொல்றோம். பகலை வந்து த சூரியனாவும் இரவுல வந்து சந்திரனாவும் நாம எடுத்துக்கிறோம். இதுல வந்து ரேவதி அஸ்வினி சந்திப்புல நடக்கிறது வந்து வைணவ கண்டாந்தம் அப்படின்னு சொல்றோம். ஆயில்ய மகத்துல வந்து இருக்கிறது வந்து தாய் ஆஹ் மாத்ரி கண்டாந்தம், அதாவது தாய் கண்டாந்தம் சொல்றோம். மூலம் கேட்டையில இருக்கிறது வந்து தந்தை கண்டாந்தம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி நடக்கிறது வந்து இந்த மாதிரி கண்டாந்தம் அப்படின்னாலே கண்டம், பிரச்சனைகள் அப்படின்னு ஒரு நிகழ்வு எடுத்துட்டு அதுக்கு வந்து இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு நம்ம ஒண்ணு அஞ்சு ஒன்பது வந்து இயக்கணும் அப்படின்னம்னா நமக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றோம். ஒண்ணு அஞ்சு அஞ்சு அப்படிங்கும்போது அஞ்சுல உங்களுக்கு என்ன கிரகம் இருக்கோ அந்த அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள். இது வந்து இந்த நட்சத்திரத்துல எக்ஸாக்டா பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். ஒண்ணு அஞ்சு ஒன்பது அப்படிங்கும்போது அஞ்சுல இருக்கிற கிரகத்தை அஞ்சாம் அதிபதிய அந்த மாதிரி எடுத்து இணைச்சு சொல்லணும். இப்போ காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் அதிபதி சூரியன், உங்க லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி வந்து ஆஹ் அஞ்சுல வந்து கேதுவோ ஆஹ் சனி பகவானோ இருந்தார் அப்படின்னா முனி முனீஸ்வரன் இந்த மாதிரி வழிபாடு எடுத்துக்கலாம். அதை ரெண்டையும் இணைச்சு இணைச்சு நீங்க ஆஹ் அதனுடைய வழிபாடையும் இஷ்ட தெய்வ வழிபாடையும் எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.